கட்டாயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து ஆட்சி அமைக்கும் என்பதை சொல்லுகிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே தலைமை தாங்குவது எங்களுடைய பொதுச் செயலாளர் தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் தான். அவர் எடுக்கிற முடிவு இறுதியான முடிவு என்பதை அவரும் பலமுறை பேசியிருக்கிறார்.
ஆனா இங்க வந்து முதலமைச்சருக்கு குறிப்பிட்டு பதில் சொல்றார். ஆனா சொல்ல வேண்டியது மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு தான் அந்த பதிலை சொல்லணும்.
இல்ல, இந்த நேரேட்டிவ் யார் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே பதிலடி கொடுக்கணும். அவர் எல்லா விஷயங்களையும் பேசிவிட்டு போகிற போக்கில் இந்த நேரேட்டிவ் செட் பண்ணுகிறவர்களுக்கும் ஒரு பதிலை சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அது ஸ்டாலின் அவர்களுக்கு தானே சொல்ல முடியும், வேறு யாருக்கு சொல்வது?
ஓகே.
ஆட்சியில பங்கு தரமாட்டோம், ஏன்னா கட்சியவே உங்ககிட்ட கொடுத்துட்டோம், இனிமே தனியா வேற நாங்க என்ன ஆட்சியில வேற பங்கு தரணுமா அப்படிங்கிற மாதிரி கட்சியே முழுசா உங்களுது பாஸ், நீங்க பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இன்னைக்கு அதிமுக போயிட்டு இருக்குது. உடனே நம்ம அவர் எடப்பாடி பழனிசாமி பேசினப்போ, நேற்று பேசினப்போ அந்த தொண்டர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக தான் இருந்தாங்க. அதை நம்ம பொய் சொல்லக்கூடாது. பரவாயில்ல பாரு அண்ணன் முழிச்சிட்டாரு, நம்ம ஏய் பேசிட்டாரு பாரு எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது நேற்று வரைக்கும் நல்லா இருந்தது. இன்னைக்கு காலையில நயினார் நாகேந்திரன் தான் ஒரு உண்மையை உடைச்சாரு. இது எப்படி இருந்துச்சுன்னா, இந்த வடிவேலு திரைப்படத்துல வடிவேலு ஒரு ரவுடியை வந்து மிரட்டிட்டு இருப்பாரு. தூரத்துல இருந்து பாக்குறவனுக்கு தெரியும், அன்னை அன்னை யாரு தெரியுமா அப்படின்னு. தெய்வமே உன் காலில் கூட விழுந்து கெஞ்சுறேன் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமெடி போகும். அந்த மாதிரி வெளியில கேமரா முன்னாடி வீராவசனமா பேசிட்டு மக்கள் மத்தியில நாங்க ஆட்சியில பங்கு தர மாட்டோம், நாங்க தனித்து அம்மா எட ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் பாரம்பரியமான சந்தோஷம்தான், அதை கொண்டு போய் வித்துப்பிட்டீங்களே அப்படிலாம் பேசிவிட்டு இங்கே வந்து ஃபோன் பண்ணி டயல் பண்ணி காலில் ஒட்டுல மறைவில் வந்துட்டு, அண்ணே நான் பேசுனது சும்மானாச்சுக்கும் தொண்டர்களை உசுப்புறதுக்கு தான், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, அதுல உள்நோக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதையே நயினார் நாகேந்திரன் அவர்களும் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லிட்டாரு. ஏங்க அவரு அவங்க எதிர்கட்சிகள் பேசுது, திமுக குற்றம் சொல்லுது, அது சும்மா நாச்சுக்கும் சமாளிக்கிறதுக்காக வேண்டி தான் அப்படி சொன்னாரு, மற்றபடி நாங்க சொல்றதுதான் அவர் கேட்பாரு, கேண்டிடேட்டை நாங்க தான் அறிவிக்க போறோம் அப்படிங்கிற வகையில திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் பேசியிருக்கிறாரு. இது வந்து இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
நீங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்போம் என்று சொல்லி இன்றைக்கு அரசு ஊழியர்கள் அதை கேட்டு போராடுகிறார்கள் இல்லையா? அதில் cpm க்கு, தொழிற்சங்கங்களுக்கு, ஆசிரியர் சங்கங்களுக்கு லெவி கட்டி கொண்டிருந்தவர்கள் எத்தனை பேர்?
ம்
பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர ஆசிரியர்களாக்குவோம் என்று பொய் வாக்குறுதி கொடுத்தவர்கள் இன்றைக்கு போராடுகிற ஆசிரியர்களை குண்டுக்கட்டாக தூக்கி உள்ளே போடுகிறார்கள் இல்லையா?
ம்
இந்த பாவ மூட்டையை cpm ஏன் சுமக்கிறது?
ம்
ஆனால் இந்த பாவ மூட்டையில் பலது உங்கள்கிட்ட இருந்து திமுகவுக்கு நீங்கள் கொடுத்த அரியர்ஸ் மறந்துடாதீங்க.
சரி, ஓகே.
அது வந்து பழைய ஓய்வூதியம் எந்த காலத்தில் போச்சு?
ம்
டிஏவை பிடிச்சி வச்சுக்கிட்டது யார்?
சரி
ஒன்னே முக்கால் லட்சம் பேரை டிஸ்மிஸ் பண்ணது யார்?
ஓய்வு பெறும் வயசை ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபது ஆக்குனது யார்?
ம் சரி, பேச.
இது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அது சரியாக இருக்கும்.
ம்
போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் போடுகிறார்களே, குண்டாஸ்ல அடைக்கிற ஆட்களா விவசாயிகள்?
விவசாயிகளுக்காக பண்ணிட்டோங்கிறாரு. ஏங்க, செத்து போன எலி செத்து போன பாம்பை வாயில கடிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் மீசையை மழிச்சுக்கிட்டு சிறுநீர் குடிக்கக்கூடிய போராட்டத்தை நடத்தினாங்க விவசாயிகள். நிர்வாணமாக மோடியை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு நிர்வாணமாக ஓடி போராட்டம் நடத்தினாங்க. அன்னைக்கெல்லாம் வாய்மூடி அமைதியா இருந்துட்டு இருந்தவர் இதே பழனிசாமி.
மூன்று முறை சொத்து வரியை ஏற்றி இருக்கிறார்கள், மூன்று மடங்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள், காலி இடத்துக்கு வரி ஏற்றி இருக்கிறார்கள், குடிநீர் வரியை ஏற்றி இருக்கிறார்கள், மாநகராட்சி பார்க்கிற அத்தனைக்கும் வரி ஏற்றி இந்த மக்கள் வாழ முடியாத நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆனால் திரு வேலுமணி அவர்கள் தான் ஒப்ப கையெழுத்து போட்டு வந்தார். வருடந்தோறும் ஆறு சதவீதம் உயர்த்தி கொள்ள முடியும். ஒப்பந்தத்தை நீங்கள் போட்டீங்களா இல்லையா? அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள், நான் நண்பர் நண்பர் கல்யாண சுந்தரத்துக்கு நான் சொல்கிறேன், குடிசை மாற்று வாரிய வீடுகள் முத முத அதுக்கு பணம் வாங்கலான்னு ஒப்பந்தம் போட்டு வந்தது நீங்கள்.
ம்
நீங்கள் எடுத்து பாருங்க. நீங்கள் உங்கள் இபிஎஸ் கிட்ட முறையிட்டோம், ஓபிஎஸ் தான் அப்போ அதுக்கு பொறுப்பாக இருந்தார், முறையிட்டோம், அதை செய்யவே இல்லை.
ம் சரி,
திமுகவும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. போராடணும். முதலமைச்சர் தலையிட்டு செட்டில் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இதில் எந்த பாவ மூட்டை இருக்குது? ஆனால் நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்.